வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் ரஞ்சித். புழல் காவாங்கரையில் விஷவாயு தாக்கி மயங்கிய 3 வடமாநில தொழிலாளர்கள் மருத்துவமனையில் அனுமதி. புழல் போலீசார் விசாரணை. சென்னை புழல் அடுத்த காவாங்கரையில் வீடு ஒன்றில் சுமார் 10க்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் தங்கி கூலி வேலை செய்து வருகின்றனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் வடமாநில தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளனர். இவர்களது வீட்டில் இருந்த கழிவுநீர் தொட்டியில் அடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விடுமுறை நாளில் வீட்டில் இருந்ததால் வடமாநில தொழிலாளர்கள் சிலர் தாங்களாகவே அடைப்பை எடுப்பதற்காக இறங்கியுள்ளனர். அப்போது ஒன்றன் பின் ஒன்றாக மூவரும் கழிவுநீர் தொட்டிக்குள் மயங்கியுள்ளனர். இதனை கண்ட சக தொழிலாளர்கள் கயிறு கட்டி தொட்டியில் மயங்கிய மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த இனாமுல் ஹக், ஜீவல் ஷேக், பிசு ஷேக் ஆகிய மூவரை மீட்டுள்ளனர். தொடர்ந்து 108 ஆம்புலன்ஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து புழல் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கழிவுநீர் தொட்டிக்குள் இறங்கிய வடமாநில தொழிலாளர்கள் மூவர் மயங்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கை ஆடுது பாரு.